வணக்கம், நான் உங்கள் KR Senthilvasan wellness coach. தினந்தோறும் பயனுள்ள தகவல்களை Senthilvasan wellness coach அப்படிங்கக்கூடிய யூடியூப் சேனல்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் கொடுத்துட்டு இருக்க தகவல்கள் உங்க உடல் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உதவும். அதுக்கு நீங்க Senthilvasan wellness coach அப்படிங்கக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரா இந்த வீடியோஸ் வந்து சேரும். அப்புறம் என்ன, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடலாமே. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு நம்ம தப்பான விஷயங்களை செஞ்சான்னா நமக்கு எப்போ இருந்தாலும் நம்மளோட விளைவு நமக்கு தப்பாக தான் வரும். இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன் பாருங்க. ஒரு அடர்ந்த காடு, அந்த காட்டு வழியாக ஒருத்தர் போயிட்டு இருக்காரு. அங்கே ஒரு நரி இருக்குது. அந்த நரி காலில் முள்ளு குத்திருச்சு. அந்த நரி வலியில் துடிக்குது. அந்த வழியாக போயிட்டு இருந்த நபரை பார்த்து சொல்லுது, எனக்கு காலில் முள்ளு குத்திருச்சு, அதை எடுத்து விடுங்கன்றது. அவரும் அந்த நரி காலிலிருந்து அந்த முள்ளை எடுத்து விடுறாரு. அந்த நரியோட காலில் முள் எடுத்த உடனே அதுக்கு வலி குறைய ஆரம்பிச்சிது. வலி குறைஞ்சாச்சு. முள்ளை தூக்கி போட்டு அவர் கிளம்பிடுறாரு. அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. அன்னைக்கு ஈவினிங் என்ன பண்ணுதுன்னா, அந்த நரி அந்த முள்ளை யார் எடுத்து விட்டாரோ அவர் வீட்டுக்கு போகுது. அவர் வீட்டுக்கு போயிட்டு என் காலிலிருந்து எடுத்த முள்ளை கொடுன்னு கேட்குது. அதுக்கு அவர் சொல்கிறாரு, உன் காலிலிருந்து நான் முள்ளை எடுத்தேன், எடுத்து அங்கேயே போட்டு வந்துட்டேன், அது எப்படி என்கிட்ட இருக்கும், என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை எனக்கு கொடுத்தாகணும்னு வாதம் பண்ணுது. என்னடா இது தேவையில்லாமல் நான் நரிக்கிட்ட நம்ம வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அவர் யோசனை பண்ணும்போது அது கேட்குது, ஒரு கோழி முட்டை வேணா கொடு, நான் முள்ளை கேட்கல, நான் கோழி முட்டை கொடுத்தா நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லுது. அவரும் சரி ஒரு முட்டை தப்பிச்சா போதும் அந்த நரிக்கிட்ட இருந்துன்னு ஒரு கோழி முட்டையை கொடுத்து அனுப்பிச்சி விட்றாரு. அந்த நரி அந்த கோழி முட்டையை எடுத்துகிட்டு போகுது. அன்னைக்கு இரவு அந்த பக்கம் இன்னொரு வீடு, இப்போ இவர் வீடுலேருந்து போகிற வழியில் இருக்கக்கூடிய இன்னொரு வீட்டில் ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்மணிக்கிட்ட போய் நரி கேட்குது, நான் வந்து இன்னைக்கு இரவு உங்கள் வீட்டில் தங்கணும், அதுக்கு அனுமதி கொடுங்கன்னு குரலை தாழ்த்தி அப்படியே கெஞ்சுற மாதிரி கேட்குது. அதையும் அந்த பெண்மணி நம்பிடுறாங்க. அப்போது அந்த முட்டை கொண்டு போச்சு பார்த்தீங்களா, அந்த முட்டையை அந்த அம்மாட்ட கொடுத்து, இதை பத்திரமா வச்சிருங்க, நாளைக்கு காலையில் போகும்போது நான் எடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பெண்மணிட்டு கொடுக்குறாங்க. அந்த நரி கொடுத்துட்டு நைட்டு தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த நரி எந்திரிச்சு யாருக்கும் தெரியாமல் போய் அந்த முட்டையை உடைச்சி அதை சாப்பிட்டுட்டு அந்த ஓடை மட்டும் போட்டுட்டு மறுபடியும் வந்து படுத்துக்குது, ஒன்றும் தெரியாத மாதிரி. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பார்த்தா முட்டை ஓடு தான் கிடக்குது. நரி முட்டையை கேட்குது. அப்போது அந்த முட்டை ஓட்டை பார்த்த உடனே அந்த அம்மா இல்லை காணா என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது எனக்கு முட்டை வேணும்னு அடம்பிடிக்குது, இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு கோழி கொடுன்னு கேட்குது. சரி இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இருக்கிற ஒரு கோழியா, சரி ரைட்டு முட்டை காணா அந்த நரிக்கிட்டே வம்பு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கோழியை கொடுத்துருது. அந்த நரி அந்த கோழியை எடுத்துக்கிட்டு போகுது. அடுத்தது அன்னைக்கு அடுத்த நாளுக்கு பகல் பூரா கடந்து போகுது. நைட்டில் ஆகும்போது இன்னொரு வீட்டுக்கு போகுது. அந்த வீட்டில் ஒரு பெரியவர் இருந்தார். அந்த வீட்டில் அதே மாதிரி நான் இன்றைக்கி ஒரு நாள் தங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோழியை பத்திரமா வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோழியை கட்டி போட்டுட்டு நரியும் பெரியவரும் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நடு இரவில் பார்த்தீங்கன்னா அது அந்த முட்டை எப்படி சாப்பிட்டதோ அதே மாதிரி அந்த கோழியை எடுத்து பொங்கல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தோலோட பொங்கு மட்டும் தான் கிடக்குது. மீதி கறியை பூரா சாப்பிட்டுருச்சு அந்த நரி. சாப்பிட்டுட்டு வந்து அதே போல் படுத்து தூங்கிறது. காலையில் எழுந்திரிச்சு அந்த பெரியவர்கிட்ட கிளம்புறேன், என் கோழி கொடுங்கன்னு கேட்குது. அப்போது கோழி அங்கே இல்லை. அப்போது கோழி பொங்கு தான் இருக்குது அப்படிங்கும்போது, இல்லை இல்லை எனக்கு வேணும், இல்லைன்னா உன் ஆட்டை கொடுன்னு கேட்குது. அப்புறம் பெரியவர் அவர்கிட்ட இருந்து ஒரு ஆட்டை கொடுத்துட்றாரு. அதை வாங்கிட்டு மறுபடியும் போகுது இன்னொரு வீட்டுக்கு அன்னைக்கு இரவு. அங்கே போயிட்டு அந்த வீட்டில் அது போயிட்டு அந்த பெரியவர்கிட்ட போயிட்டு இந்த ஆட்டை வந்து இன்னைக்கு நைட்டு உங்கள் வீட்டில் கட்டிட்டு நான் உங்கள்கிட்ட தங்கணும் அப்படின்னு கேட்குது. அவர் புரிஞ்சுக்கிறாரு, ஏதோ இது ஏமாத்து வேலை பண்ணுது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. அதை நைட்டு தூங்கும்போது பார்க்குறாரு. தூங்கும்போது இது எந்திரிச்சு அழுங்காமல் போய் அந்த ஆட்டை சாப்பிட்டுட்டு தோலை மட்டும் போடுது. இது அந்த பெரியவர் பார்த்துக்கிறாரு. பார்த்துக்கிட்டு அவரும் தூங்குற மாதிரி நடிக்கிறாரு, தெரியாத மாதிரி நடிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் எனக்கு ஆடு கொடு நான் போகிறேன் அப்படின்னு கேட்கும்போது ஆடு இல்லை, தோல் தான் கிடக்குது. இல்லை என்கிட்ட எதுவும் இல்லை, என்கிட்ட ஆடு வேறு எதுவும் இல்லை என்கிட்ட, வேணா நான் என் பையனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் பையனை ஒரு கோணிப்பையில் கட்டி கொடுத்துட்றாரு. இந்த நரியும் அதை வாங்கிட்டு சந்தோஷமாக போகுது, நமக்கு கொளுத்த வேட்டை கிடைச்சிருச்சுன்னு. அது போயிட்டு ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த கோணிப்பையை அவுத்து பார்க்கும்போது தான் அந்த கோணிப்பைக்குள்ளேருந்து ஒரு வேட்டை நாய் வந்து அந்த நரியை கொன்னுடுச்சு. பாருங்க, அந்த நல்ல எண்ணத்தோட நரி முள் எடுத்து விட்டு அந்த பெரியவருக்கு துரோகம் பண்ணுச்சு. அடுத்தடுத்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சம்மந்தம் இல்லாமல் துரோகம் பண்ணுச்சு. ஆனால் கடைசியில் தான் பண்ண துரோகமே தனக்கு யமனா வந்துடுச்சு. அதனால நம்ம வாழ்க்கையில நம்ம நேர்மையா இருக்கணும். ரெண்டாவது, யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது. அப்படி தவறான விஷயத்தை இன்னொருத்தருக்கு பண்ணணும்னா அந்த விஷயம் நமக்கு திரும்ப வரும். இதுதான் பிரபஞ்ச விதியில சொல்லப்படுது. என்னன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, நீங்க மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களை தேடி அதே செயல்பாடு உங்களுக்கு விளைவுகளா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்க எது செஞ்சாலும் மற்றவங்களுக்கு தவறு இல்லாத நேர்மையான முறையில செயல்படுங்க. அப்பதான் உங்களுக்கு நல்ல விளைவுகள் கிடைக்கும். நீங்க மற்றவங்க நல்லது பண்ணா நல்ல விளைவு கிடைக்கும். பாருங்க, நீங்க எப்படிலாம் செயல்படுறீங்கன்னு பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன விளைவுகள் வேணுமோ அதுக்கேற்ற செயல்களை சரியா செஞ்சு லைஃபை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போங்க.